சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருணிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருணிதியே சரவணனே, பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா ஆ ஆ ஆ. maruthamalai mamaniye முருகையா, தேவர்கள் குலம் காக்கும் வேலையா ஐயா, maruthamalai mamaniye முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். நான் இந்த பாடலை பாடினோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம மருதமலையில் வந்து இப்போ குடமுழுக்கு நடந்தது இல்லைங்களா? அந்த குடமுழுக்கு நிகழ்வுகளை தமிழகத்தின் தலைச்சிறந்த ஓதுவாமூர்த்திகள் அதில் வந்து பங்கு பெற்றவர்கள் ஒரு முருகனோட நாமாவளி அற்புதமாக அவர்கள் பாடிய அந்த நாமாவளியை வந்து நாம் இன்றைய பதிவில் அனைவரும் பார்த்தும் கேட்டும் இன்புறலாம், கந்தனின் அருளையும் பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சொல்லிட நீ வா வா வா, செல்வமுத்து குமரனே நீ வா வா வா, செல்வமுத்து குமரனே வா வா வா. சிக்கலுரை செல்வனே நீ வா வா வா. சிக்கலுரை செல்வனே நீ வா வா வா. சிங்கார வேலவனே வா வா வா. சிங்கார வேலவனே வா வா வா. மருதமலை ஆண்டவனே, மருதமலை ஆண்டவனே வா வா வா. மருதமலை ஆண்டவனே வா வா வா. சந்நிதியில் வந்து நின்றேன் வா வா வா. சந்நிதியில் வந்து நின்றேன் வா வா வா. வெற்றி வடி வேலவனே வா வா வா. வேண்டும் வரம் தருபவனே வா வா வா. வெற்றி வடி வேலவனே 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 வா வா வா. ஆடும் வடிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாயத்தாய் பேணும் கயமாமுகனை செருவில் நாடும் தனியாரி சகோதரனே. உருவாய் அருவாய் உளராய் இலவாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் வருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு.